மலர்கள் மலரட்டும். தம்பி, இந்த பொன்னாத்தா கிழவியை எப்படி சரிகட்டுவது என்று யோசித்தீர்களா என்று மேனேஜரிடம் கேட்டவர், இன்னும் சில மாதத்தில் கட்டிடத்தை கட்டி முடித்து வரும் கல்வி ஆண்டிலேயே கல்லூரியை துவக்க வேண்டும். ஆனால் கிழவியின் பிடிவாதத்தால் கல்லூரியின் முகப்பலகே கெட்டுவிடும் போல இருக்கு என்று உடனிருந்த அல்லக்கைகளிடம் கல்லூரியின் தலைவர் செந்தில்நாதன் புலம்பினார். தனியாகவும் நாலு ஊர் பெரியவர்களை வைத்தும் பேசி பார்த்தாச்சு, எதற்கும் கிழவி அசைஞ்சு கொடுக்க மாட்டேங்குது, பணத்துக்கும் மசிய மாட்டேங்குது சார். கிழவியின் மகனை பற்றித்தான் உங்களுக்கே தெரியுமே, அரசாங்கத்தில் உயர்ந்த பதவியில் இருக்கிறார். நீங்களே ஒரு முறை அவரிடம் பேசி பாருங்களேன் என்றார் மேனேஜர். பேசிட்டேன்யா, சின்ன பையன் என்னமா பேசுகிறான். என் அம்மா உயிரோடு இருக்கும் வரை என்னால் ஒன்றும் செய்ய இயலாது, உங்களுக்கு உதவ முடியாது என்று கராராக பேசுகிறான். இந்த கிழவி ரெண்டு புள்ளைய பெத்திருந்தாலும் அண்ணன் தம்பிக்குள்ள சண்டையை மூட்டி இந்த வீட்டை எழுதி வாங்கலாம். ஆனா கிழவியோ ஒத்த பையனில பெத்து வச்சிருக்கா. அவனை பற்றி விசாரிச்சா அவன் காந்தியவாதி என்று ஒட்டு மொத்தமா முத்திரை குத்துகிறார்கள். +2 படிக்கிற கிழவி பேரனுக்கு நம்ம மெடிக்கல் காலேஜில் இலவசமா ஒரு சீட் தருவதாக ஆசை காட்டலாம் என பார்த்தால் அவன் அப்பனை விட புத்திசாலி, மெரிட்டில் மெடிக்கல் சேர்ந்து விடுவான் என்கின்றனர். நாலா விதத்திலும் யோசிச்சு பார்த்தாச்சு, கிழவியை வீட்டை விட்டு காலி செய்ய ஒரு வழியும் தெரியவில்லை என்று கையை பிசைந்தார் செந்தில்நாதன். அண்ணே, பேசாம கிழவியை போட்டு தள்ளிடலாமா என்ற அல்ல கைகளிடம், ஏண்டா இதை முதலிலேயே செய்திருக்க மாட்டேனா, அந்த பாவத்தை யாருடா சுமக்கிறது என்றார். பணத்துக்காக நீங்கள் செய்யாத அக்கிரமங்களா என்று மனதுக்குள் சிரித்தபடி இறுக்கமான முகத்தோடு செந்தில்நாதனை பார்த்தார் மேனேஜர். என்னப்பா ஏதோ சொல்ல வர்றாப்புல தெரியுது என்றவரிடம், ஒன்றுமில்லை சார், எதற்காக இந்த கிழவிக்கு மட்டும் இவ்வளவு கரிசனம் காட்டுகிறீர்கள், தயங்குகிறீர்கள் என்று கேட்க வந்தேன் என்றான். எல்லாம் நன்றி கடன்தான்யா, தலைமுறை தலைமுறையா கிழவியோட குடும்பத்தார் எங்க குடும்பத்துக்காக உழைத்துள்ளனர். என்னுடைய முப்பாட்டனார் தான் இவங்களுக்கு வீடு கட்டிக்க இந்த இடத்தை இனாமா கொடுத்தார். நான் இங்கு கல்லூரி கட்டப்போகிறேன் என்று கூறி சிறு தொகையை கொடுத்து எல்லோரையும் காலி செய்து விட்டேன். ஆனா கிழவியோட பையன்தான் சட்டம் பேசுகிறான். அவனிடம் அதிகம் பேசினால் காலி செய்தவர்களையும் மறுபடி கொண்டு வந்து விடுவானோ என்று யோசிக்கிறேன். எனக்கும் கிழவி மேல் ஒருவித பாசம் உண்டு. ஏனென்றால் சிறுவயதில் என்னை வளர்க்க அம்மாவிற்கு துணையாக இருந்திருக்கிறாள். அதனால்தான் கிழவிகிட்ட இதுவரை நான் நேரில் பேசாது பையனிடம் பேசினேன். கடவுள்தான் வழிகாட்ட வேண்டும் என்று அந்த இடத்தை விட்டு நகர்ந்தார். மல்லிகா, ஏன் உன் பிள்ளைகள் எல்லாம் உன்னை போல பூக்க மாட்டேங்கிறாங்க என்று கேட்டபடி மல்லிச்செடிகளுக்கு தண்ணீர் ஊற்றி கொண்டிருந்தவளை அவ்வழியே போய்க் கொண்டிருந்த உறவுக்கார கிழவி சரோஜா, ஏண்டி பொன்னாத்தா, செடிகிட்ட போய் அதுகளுக்கு உயிர் இருக்கிற மாதிரி பேசிக்கிட்டு இருக்க என்று கேட்டாள்.
உன்னை பத்தி 4 பேர் சொல்லும்போது அதை நான் நம்பல. ஆனால் இப்ப நானே நேர்ல பார்த்த பிறகுதான் நம்புறேன். மல்லிகா பிள்ளைகள்னு அந்த மல்லிச்செடி கூடவா பேசின என்று நமட்டு சிரிப்போடு கேட்டவள் வந்து திண்ணை மேல உட்காரு, 5-6 மாசமாச்சுடி உன்னை பார்த்து என்றாள். செடி கொடிங்க கிட்ட பேசி பேசி நீயும் மரக்கட்டை ஆகிவிட்டாயோ என்று நினைச்சேன். மணி 9 போகுது, ஏதாவது சாப்பிட்டியாடி என்று கேட்டவளுக்கு செடி கொடிகளை காட்டி என் பிள்ளைகளுக்கு தண்ணீர் ஊற்றி அவங்க பசியை போக்கிட்டு தான் நான் சாப்பிடுவேன் என்றாள். இந்தாடி சரோஜா, என் கையால ஒரு செம்பு கூழ் குடி என்று உள்ளே சென்ற பொன்னாத்தாவின் கையை பிடித்து, ஏண்டி செடிகளுக்கு எல்லாமே பேரு வச்சு கூப்பிடுவ என்று சரோஜா கேட்டாள். ஆமாண்டி, பாசத்துல கூப்பிடுவேன். என் வீட்டுக்கார நினைவா இந்த மல்லி செடியை நட்டேன். பிறகு அதிலிருந்து பதியம் போட்டு 4 செடியை நட்டேன். அம்மாக்காரி பூத்து குலுங்குவா, அவங்க பிள்ளைங்கனாலும் பூக்கவே மாட்டேங்கிறாங்க. வெய்யக்காலம் வந்தா கனகா பூத்து குலுங்குவா பாரு, அவ அழகு அழகுதாண்டி. 2-3 நாளைக்கு அவ மேல கையையே வைக்க மாட்டேன். கூடவே அவ சக்களத்தி மஞ்சக்கனகாவும் போட்டி போட்டு பூப்பா என்று பொன்னாத்தா பூரிப்பாக சொல்லிக்கொண்டே போக சரோஜா வாய்விட்டு சிரித்தாள். அரளி என்னை விட ஒசரமா வளர்ந்து நிற்குது, அதனால் அதை அண்ணா என்பேன். ரோஜாவும் அதற்கு போட்டியாக வளருவா, அதனால் அவளை அக்கா என்பேன் என்ற பொன்னாத்தா இவங்களுக்கு எல்லாம் தாய் பாஞ்சாலிதான் என்று செம்பருத்தியை காட்டினாள். செம்பருத்தி பூ நடுவுல மெல்லிசா உசந்து நிக்கிறா பாரு, அவதான் திரௌபதி. அவளை சுத்தி 5 இதழ்கள் இருக்கே, அவங்க தான் பஞ்ச பாண்டவர்கள், புரியதாடி என்று பொன்னாத்தா கேட்க அவளை வியப்போடு பார்த்தாள் சரோஜா. பொன்னாத்தா, நாங்க எல்லாரும் வீட்டை காலி செஞ்சு 2 வருஷம் ஆச்சு. நீ மட்டும் ஏண்டி இன்னும் பிடிவாதம் இங்கேயே தனியா இருக்க? உன் பொண்ணுக்காக தோட்டம் வச்சு அவளை சந்தோஷப்படுத்தின, அதுல 4 காசு பார்த்து பையனையும் படிக்க வச்சு ஆளாக்கின. மகளும் போயிட்டா, மகனும் கூட இல்ல, மவன்தான் பணம் அனுப்புறானே, இன்னும் ஏண்டி வயசான காலத்துல இந்த தோட்டத்தை கட்டிக்கிட்டு ஒத்தையில கஷ்டப்படுற என்று சரோஜா கேட்டாள். முதலாளி தம்பியும் உனக்கு நிறைய பணம் கொடுக்கிறேன்னு சொல்லுதாமே, வாங்கிட்டு மவன் கூட போயிரு, இல்லைன்னா எங்க கூட வந்துடுடி, ஏன் வீணா பிடிவாதம் பிடிக்கிறாய் என்றாள். சரோஜா, என் பொண்ணும் வீட்டுக்காரரும் உசுர விட்ட இந்த இடத்திலேயே தான் என் உசுரனும் போகணுங்கிறது தான் என்னோட ஆசை. பணம் காசு வேண்டாமடி, என்னையே வெட்டி போட்டா கூட இந்த இடத்தை விட்டு நகரமாட்டேன் என்றாள் பொன்னாத்தா. ரொம்ப வீராப்பு பேசாதடி, நீ சொன்ன மாதிரியே வீட்டை புடுங்க அவங்க உன்னை என்ன வேணாலும் செய்வாங்க, பார்த்து நடந்துக்கடி என்று சொன்னபடியே எழுந்தாள் சரோஜா. வயசான காலத்துல ஒரு பர்லாங் நடந்து போய் தண்ணி எடுத்து வந்து இந்த செடிகளை வளர்க்கிறாயே, முதல்ல உன் உடம்ப பார்த்துக்கோடி, புறவுதான் உன் பூந்தோட்டம் என்று சரோஜா விடை பெற்றாள். மணி 10 போல இருக்கே என்று நினைத்தபடி 2 குடத்தை எடுத்துக்கொண்டு கிணற்றை நோக்கி நடந்தாள் பொன்னாத்தா.
அவள் கால்கள் தான் முன்னோக்கி நடந்தன. ஆனால் மனமோ பின்னோக்கி கடந்த கால சம்பவங்களை அசை போட்டது. அண்ணன் தம்பி என 3 பேருடன் பிறந்து ஒரே மகள் பொன்னாத்தாவை செல்லமாக வளர்த்து அவள் தாய்மாமன் மகனுக்கே திருமணம் செய்து வைத்தனர். பிறந்த வீட்டிலும் சரி, புகுந்த வீட்டிலும் சரி, காட்டு வேலை கழனி வேலை எதற்கும் அவளை அனுப்பியதில்லை. மாமாதான் பொன்னாத்தாவை தன் எஜமான் வீட்டு தோட்டத்தையும் தொழுவத்தையும் பராமரிக்கும் வேலையில் சேர்த்து விட்டார். பொன்னாத்தா கையால் வைத்தால் எந்த செடியும் செழிப்பாக வளர்ந்து பூக்கும் காய்க்கும். அப்படிப்பட்ட ராசி அவளுடைய கைகளுக்கு என எஜமானியம்மா அவளை புகழ்வார். எஜமானியம்மாவிற்கு பிள்ளைகளை வளர்ப்பதில் உதவியாக இருந்து காலப்போக்கில் அவருக்கு உற்ற தோழியாகவும் மாறிப்போனாள் பொன்னாத்தா. பொன்னாத்தாவிற்கு ஆணொன்று பொன்னொன்று கொடுத்த கடவுள் மகள் சுந்தரியை மட்டும் பேசா மடந்தையாக படைத்து விட்டார். அதனால் அவளால் பள்ளிக்கு செல்ல முடியவில்லை. என்னதான் பெற்றவர்கள் பாசமாக வளர்த்தாலும் அவர்களுக்கு தானும் உதவ வேண்டும் என்று எண்ணிய சுந்தரி வீட்டை சுற்றி பூச்செடிகளை நட்டு வளர்த்தாள். படுப்பு வாசனை அறியாமல் போனாலும் சுந்தரி பூக்களின் வாசத்தை உணர்ந்து மகிழ்ந்தாள். செடிகளை எப்படி பராமரிப்பது, வளர்க்க வேண்டும், எந்த செடிக்கு என்ன உரம் போட வேண்டும் என்று அறிந்து கொண்டாள். நன்றியாக பூச்செடிகளும் அவள் முகமும் மனமும் மலர தாராளமாக பூத்து குலுங்கின. பூந்தோட்ட வருமானம் அவள் கை செலவுக்கும் அண்ணன் படிப்புக்கும் உதவியது. பெற்றவர்கள் சுமையை குறைத்தது. அவள் வீட்டை பூக்காரி பொன்னாத்தா வீடு என்று ஊர் மக்கள் அழைக்கும் அளவிற்கு சுந்தரி பூந்தோட்டத்தை விரிவுபடுத்தினாள். அவர்களுடைய குடும்பத்திலேயே முதன் முதலாக பட்டப்படிப்பு படிக்க கல்லூரிக்குள் காலடி வைக்கப் போவது பாண்டிதான் என்பதால் பொன்னாத்தா குடும்பம் ஆனந்த கூத்தாடியது. வேண்டுதலை நிறைவேற்ற நாளைக்கு தோட்டத்து பூக்கள் எல்லாவற்றையும் மாலையாக தொடுத்து மலைமேல் இருக்கும் சாமிக்கு சாத்த கொடுக்க வேண்டும் என்றாள் சுந்தரி. விடிகாலையிலேயே எழுந்த பொன்னாத்தா மகளை எழுப்பி, சுந்தரி பூவையெல்லாம் பறித்து மாலை கட்டி வை, எஜமானியம்மா வீட்டுக்கு சென்று சீக்கிரம் வருகிறேன் என்று புறப்பட்டாள். பொன்னாத்தா கிளம்பும் போதே பாண்டியும் அவன் அப்பாவோடு வயலுக்கு தண்ணீர் பாய்ச்ச புறப்பட்டான். வேலையை முடித்துவிட்டு வேகமாக வீட்டிற்கு ஓடி வந்த பொன்னாத்தா தோட்டத்து கதவு திறந்திருப்பதை பார்த்து, இன்னுமா சுந்தரி பூ எடுக்கிறாள் என்று கோபமாக மகளை சத்தமாக கூப்பிட்டபடி தோட்டத்துக்குள் நுழைந்தாள். மகள் சுந்தரியோ பறித்த பூக்கள் எல்லாம் மேலே கொட்டி கிடக்க வாயில் நுரை தள்ளியபடி செடிகளுக்கு நடுவில் விழுந்து கிடப்பதை பார்த்து ஓவென கதறி அழுதாள். பொன்னாத்தாவின் ஒப்பாரி கேட்டு அக்கம்பக்கத்து வீட்டார் தோட்டத்துக்கு ஓடி வந்தனர். பூ வாசத்திற்காக தோட்டத்துக்குள் நுழைந்த நாகம்தான் சுந்தரியை தீண்டி இருக்க வேண்டும் என்றார்கள். எந்த சுகத்தையும் அனுபவிக்காமல் இறந்து போன என் பொண்ணோட ஆத்மா இந்த பூந்தோட்டத்தில் தான் உலாவிக் கொண்டிருக்கிறது என்று பொன்னாத்தா புலம்பிக் கொண்டிருந்தாள். போடி பைத்தியக்காரி, இந்த பூச்செடிகளால் தான் உன் மக உயிரே பறிபோச்சு, அதனால் இந்த பூந்தோட்டத்தை அழித்து விடு என்றனர். பாண்டியின் அப்பாவும் சொல்லி பார்த்து முடியாமல் போனதால் பொஞ்சாதி சந்தோஷம்தான் முக்கியம் என்று ஊரார் அறிவுரையை உதறிவிட்டார்.
மகன் பாண்டி படிப்பை முடித்து வேலையில் சேர்ந்தவுடனே அவனுக்கு கல்யாணம் கட்டி வைத்து பேரனையும் பார்த்த கையோடு மேலே போய் மகளோடு சேர்ந்து வானத்து பூக்களோடு இணைந்து விட்டார். தள்ளாத வயதிலும் பொன்னாத்தா பூச்செடிகளை எல்லாம் தன் சொந்தங்களாக நினைத்து இன்று வரை தோட்டத்தை பராமரித்து வருகிறாள். பொன்னாத்தா காலி குடத்தோட கிணத்தை தாண்டி போறேயே, உன் நினைப்பு எங்கே இருக்கு என்று ஒருத்தி கேட்டபோதுதான் பொன்னாத்தா சுயநினைவுக்கு வந்தாள். கீரையை கிள்ளி கொண்டிருந்த போது பொன்னாத்தாவின் செல் சினுங்கியது. பையனை தவிர நம்ம யாரு கூப்பிட போறாங்க என்று நினைத்தபடியே செல்லை எடுத்து வாஞ்சையோடு பாண்டி சொல்லுப்பா என்றாள். அம்மா என்ற மகனின் குரலை கேட்டதுமே பொன்னாத்தாவின் கண்களில் இருந்து ஆனந்த கண்ணீர் வழிந்தது. அம்மா, இந்த முறை லீவுக்கு ஊருக்கு வர முடியவில்லை. பையனுக்கு கோச்சிங் கிளாஸ் போதாதற்கு அங்கு வந்தால் வீட்டை கேட்டு தினமும் யாராவது வந்து பேசுவானுங்க என்று சொல்லிவிட்டு செல்லை துண்டித்து விட்டான். ஆத்தா கிட்ட மகன் கணக்கு பார்த்து பேசுகிறானே என்று வருத்தமானாள். தோட்டத்துக்குள் சென்ற பொன்னாத்தா, செல்லங்களா, இனிமே என்னால் உங்களுக்கு 2 வேளை தண்ணி ஊற்ற முடியுமா தெரியவில்லை என்றாள். மல்லிகாவும் கனகாவும் வேகமாக அசைவதை பார்த்து, ஏண்டி தலையாட்டுறீங்க, புரியுது, 3 வேளையும் நீ மட்டும் கொட்டிக்கிற, எங்களுக்கு 2 வேளை தண்ணி ஊற்ற முடியாதோ என்று கேட்கிறீர்கள், அப்படித்தானே என்றாள். அப்போது வேகமாக காற்று வீச மக சுந்தரிதான் கோபமாக திட்டுகிறாள் என்று நினைத்தாள். தள்ளாத வயதிலும் 2 குடம் தண்ணி கொண்டு வந்து தோட்டத்தில் வைத்துவிட்டுத்தான் இரவு தூங்கப் போவாள் பொன்னாத்தா. கல்லூரி வளாகத்தில் தோட்டத்து செடிகளுக்கு பூச்சி மருந்து அடித்து கொண்டிருந்தனர். தோட்டக்காரனிடம் தண்ணீர் தீர்ந்து விட்டது, இன்னும் கொஞ்சம் தண்ணீர் வேண்டும் என மருந்தடிப்பவன் கேட்க, மோட்டார் ரிப்பேர் ஆகிவிட்டது, தண்ணீர் கொண்டு வர ரொம்ப தூரம் போகணும், இருட்டாகிவிடும், பேசாம பொன்னாத்தா கிழவி தோட்டத்துக்கு போய் குடத்திலிருந்து தண்ணீர் எடுத்துக்கொள் என்றான் தோட்டக்காரன் சோம்பலாக. அந்த வேளையில் கிழவிக்கு கண்ணு தெரியாது என்று நினைத்தபடி ஸ்பிரேயர் டேங்கில் தண்ணீர் ஊற்றிக்கொண்டு வந்து மருந்தடிப்பவன் தோட்டம் முழுவதும் மருந்தடித்துவிட்டு வீட்டிற்கு சென்று விட்டான். மறுநாள் காலை அவ்வழியே சென்றவர்கள் பூந்தோட்டத்தில் வாயில் நுரை தள்ளியபடி பொன்னாத்தா விழுந்து கிடப்பதை பார்த்தனர். அவ மகளை தீண்டியதைப் போல இவளையும் பாம்பு தீண்டிவிட்டதா, இல்லை முதலாளி ஆட்கள் விஷம் வைத்து கொன்றுவிட்டனரா என்று ஊராரும் உறவினரும் கிசுகிசுப்பாக ஒருவரை ஒருவர் கேட்டுக்கொண்டனர். கல்லூரி வளாகத்தில் வேலை செய்பவர்களை அழைத்த செந்தில்நாதன், பொன்னாத்தா கிழவி எதற்கும் அசராத சிங்கமடா, என்னை சந்தோஷப்படுத்த நீங்க யாரோதான் அவளை ஏதோ செய்திருக்கிறீர்கள், உண்மையை சொல்லுங்கள் என்று கேட்டார். போலீஸ் இங்கேயும் வந்து விசாரிக்கும், எனக்கு உண்மை தெரிந்தால்தான் அவர்களை சமாளிக்க முடியும், உங்களை காப்பாற்ற முடியும் என்றார். மருந்தடிப்பவனும் தோட்டக்காரனும் அவர் காலில் விழுந்து தங்களை காப்பாற்றும்படி கதறினர். டேங்கில் தண்ணீர் ஊற்றி மருந்தை கலக்கும் போது கொஞ்சம் மருந்து பொன்னாத்தா கிழவி குடத்தில் கலந்துவிட்டது. கிழவி தண்ணியை செடிக்குத்தானே ஊத்தப் போகிறாள் என்று நினைத்தோம், ஆனால் அவள் அந்த தண்ணியை குடித்து விட்டாள் போல இருக்கிறது என்றனர்.
போலீஸ் கேட்டால் பொன்னாத்தா கிழவி அவ தோட்டத்து செடிகளுக்கு ஊற்ற 2 குடம் தண்ணீர் தாங்க என்று கேட்டது. செடிகளுக்கு தானே கேட்குது என்று மருந்து கலந்த கையோடு தண்ணீர் எடுத்து கொடுத்தோம். எங்களுக்கு வேறெதுவும் தெரியாது என்று சொல்லிவிடுங்கள் என்றார் செந்தில்நாதன். அவருக்கு பொன்னாத்தா மறைவு ஒரு புறம் மகிழ்ச்சியை தந்தாலும் மறுபுறம் மனதில் ஒரு நெருடல் இருந்து கொண்டே இருந்தது. தன்னை சிறுவயதில் வளர்த்த பொன்னாத்தா வாழ்ந்த வீட்டையும் பூந்தோட்டத்தையும் வளைத்து கல்லூரியை கட்டி முடித்தவர் அவள் வாழ்ந்த வீடு இருந்த இடத்தில் ஒரு கோவில் கட்டினார். கோவிலை சுற்றி பெரிய பூந்தோட்டம் அமைத்து பராமரிக்க செய்தார். கல்லூரிக்குள் நுழையும் போதெல்லாம் தவறாமல் அந்த கோவிலுக்கு செல்வார். பொன்னாத்தா கடவுள் சிலைக்கு பதிலாக அங்கு நீதான் என் கண்களுக்கு தெரிகிறாய். நீ உயிரோடு இருந்திருந்தால் இன்னும் ஒரு 10 வருடம் இருந்திருப்பாயா? ஆனால் இப்போது நீ வாழ்ந்த வீடு ஒரு கோவில். பல தலைமுறைகள் உன்னை சாமியாக நினைத்து கையெடுத்து கும்பிடும். உன் பூந்தோட்டமும் நன்றாக பராமரிக்கப்படும் என்று கையெடுத்து கும்பிடுவார். வானத்து பூக்களோடு சேர்ந்து விட்டாலும் பொன்னாத்தாவின் ஆன்மா கல்லூரி தோட்டத்துக்குள்ளேயே வட்டமிட்டு கொண்டிருக்கிறது என்று அவருக்கு எங்கே தெரிய போகிறது? மலர்களோடு மனங்களும் மலரட்டும், மனம் பரவட்டும். Thank you.